நண்பர்களே, welcome to thinking for exams. இப்போ எல்லாரும் மோஸ்ட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, யூகோ பேங்க்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதில் லாஸ்ட் டேட் கூட தேர்ட்டி, இந்த மந்த் தேர்ட்டியில் முடிய போகுது. இதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஃபுல்லாக சொல்கிறேன், சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க, ஓகேவா? இதுக்கு நமக்கு ஒன்று என்னவா இருக்கணும்னா, ஏஜ் வந்து மினிமம் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கணும், மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் இருக்கலாம். நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. எஜுகேஷன் எஜுகேஷன் என்ன, ஏதாவது ஒரு கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். முடிச்சு நம்ம கிட்ட மார்க் ஷீட் அதாவது இதை மாதிரி வேணும் நம்ம கையில், ஓகேவா? இதோட ஸ்டைஃபண்ட் என்னன்னா மந்த்லி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் நமக்கு கிடைக்கிது. எக்ஸாம் எக்ஸாம் பற்றி எப்படி சொல்கிறேன் பாருங்க. எக்ஸாம் வந்து டோட்டலாக ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஹண்ட்ரட் கொஸ்டின் ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கும். இதோட மோட் ஆஃப் எக்ஸாம் வந்து இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி, இது ரெண்டில் ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. இது ஒரு அப்ரண்டிஸ் போஸ்ட்டு, ஒன் இயர்க்கான ஒன் இயருக்கானது. தென் ஃபீஸ், எஸ்சிஎஸ்டிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. பிடபிள்யூடிக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி உண்டு. ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி. இந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட்குள்ளே எக்ஸாமை அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, நன்றி.